Friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெஜிடபிள் ரவா கிச்சடி. நான் ரவை வந்து 200 கிராம் எடுத்திருக்கேங்க. இங்கே பாருங்கள், இந்த கிளாஸ் வந்து 200 கிராம் அளவுள்ள கிளாஸ். அதனால் இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ ரவையோட சும்மா கொஞ்சமாக அந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி வந்து வெள்ளை சேமியா இருக்கு இல்லையா, அது சேர்த்துடுறேன். இப்போ ரெண்டையும் வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரவையும் சேமியாவும் வறுத்து எடுத்துட்டேங்க. ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக சூடு வர அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன், இதில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸ் எடுத்து இங்கே பாருங்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணது, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பீன்ஸு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி தின்னாக கட் பண்ணிக்கலாம். கேரட்டு பொடி பொடியாக, ஒரு கேரட் எடுத்திருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி இந்த பவுல் எடுத்திருக்கேன், அதில் ஒரு பவுல் சின்ன பவுலில் பட்டாணி எடுத்துருக்கேன். பச்சை பட்டாணிங்க, ஃப்ரெஷ்ஷானது. தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு. தவா ஹீட் ஆனோடனே தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை கிராம்பு போட்டுடலாம். அது பொரிஞ்ச உடனே இஞ்சி போட்டுருங்க. இஞ்சி போட்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். பச்சை மிளகாய் சேர்த்தோடனே லைட்டாக வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துடுங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். பாருங்கள், அது வெங்காயம் ரொம்பலாம் வதக்க வேணாம், லைட்டாக அது கலர் சேஞ்ச் ஆகும். வதக்கணுன்னே தக்காளி சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, தக்காளி வந்து நல்லா வதக்கணும்னா அது கிடையாது. லைட்டாக போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வரணும். தக்காளி சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, காய் இருக்குல்லையா, காய் சேர்த்துடலாம். இதில் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பட்டை கிராம்பெலாம் போட்டோடனே முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பீன்ஸு கேரட்டு சேர்த்தாச்சு. பட்டாணி சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் வதக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இப்போது தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சுருக்கோம் ஒரு 5 மினிட்ஸு. ஏன்னா அது வந்து காய் கொஞ்சம் வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுப்போம். ஸோ அதனால் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். நான் அதனால தான் காயெல்லாம் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ சீக்கிரம் வந்துடும் பீன்ஸ் எல்லாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. தட்டு எடுத்து பார்த்துடலாம். பாருங்க, இதிலே கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும் காயெல்லாம். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி வந்து 1க்கு 2 பங்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பங்கு ரவைக்கு 2 பங்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஊற்றிட்டு இப்போ கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறேங்க. இந்த டைமில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற உப்போட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும், உப்பு தூக்கலாக இருக்கணும். தண்ணி கொதிச்சோடனே நம்ம ரவையை போட்டுடலாம். தண்ணி கொதி வந்தோடனே நம்ம ரவை சேர்த்துடலாம். தண்ணி கொதி வந்துடுச்சுங்க. இப்போ ரவையை சேர்த்து கிண்டிடலாம். இப்போ இப்படியே கிளறி விட்டுட்டு கெட்டிப்படாமல் கிளறி விடணும். இந்த டைமில் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அங்கே நெய்யை ஊற்றிட்டேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கோங்க இல்லையா, அதை போட்டு கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிள் ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதோட கெட்டியாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக கொடுங்க. Thank you, bye.